அல்லா ரூமீன் சூரியன் ஒரு மயில் தூரம் நரகம் இழுத்து கொண்டு வரப்படும் நரகத்தின் வெப்பமும் சூரியன் வெப்பமும் அடித்துக் கொண்டிருக்கும் பயம் இல்லாமல் மனிதர்கள் நிற்பார்கள் அப்படி என்றால் ஒரு சுனாமி வந்தாலே ஒரு இடி முழங்கினாலே மனிதன் என்ன ஆகப் போகிறது என்று பயந்து விடுகிறான் அப்படிப்பட்ட சூழ்நிலை நிகழும் பொழுது மனிதன் என்ன செய்வான் நடுங்கிக் கொண்டிருப்பான் பயந்து கொண்டிருப்பான் என்ன நடக்க போகிறது என்று தெரியாமல் கவலையால் முகங்கள் எல்லாம் இருளடைந்து சூழ்ந்திருப்பான் இல்ல இல்ல சிலருடைய முகங்கள் சிரிப்பால் பிரகாசமாக கவலை இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் துன்பம் இல்லாமல் நிற்பார்களே அவர்கள் யார் மக்கள் எல்லாம் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நிலைகளை நிற்கக்கூடிய மனிதர்கள் யார் முத்தீமகின் அமீன் அமீன் அப்ப அவர்கள் யார் ரொப்பை அஞ்சு இந்த உலகத்திலே வாழ்ந்து அல்லாகவை அஞ்சிய முத்த கீண்கள்

மலக்குகள் அப்படியே அணி அணியாக இறங்கிக் கொண்டிருப்பார்கள் தலைமை அவர்களும் இறங்கிக் கொண்டிருப்பார்கள் அணி அணியாக ஏன் மக்கள் ஒன்று விட்டது சூரியன் வந்து விட்டது நரகம் எழுத்து கொண்டு வரப்பட்டு விட்டது மலக்குகள் வந்து விட்டார்கள் படைத்த படைப்புகள் எல்லாம் ஒன்று கூட்டப்பட்டு விட்டது இன்னும் யார் வருவதற்காக யார் வருவதற்காக யார் வருவதற்காக கால சாத கல்ல இந்த وجاء ربك والملك صفا صفا وجاء ربك وجاء ربك உங்கள் இறைய இறைவன் வருவான் மலக்குகளின் படை சூழ யாரும் என்ன காட்சி அது மறுமை நாளிலே இறைவன் வருவான் மலக்குகளின் படை சூழ மலக்குகள் அணி அணியாக நின்று கொண்டிருப்பார்கள் மனிதர்கள் எல்லோரும் பயந்து நடுங்க ஆரம்பித்து விடுவார்கள் அரசர்கள் உலகத்தின் அரசர்கள் பெருமையாளர்கள் திமுறு கொண்டவர்கள் ரப்பை மறுத்தவர்கள் அஞ்ச ஆரம்பித்து விடுவார்கள் என்ன நடக்கிறது

மக்கள் சிலர் ஒருவருக்கு ஒருவர் சொல்லுவார்கள் நமக்குள் நடக்கக்கூடிய கலந்துரையாடல் அலை கும்பி நம்முடைய தந்தை யார் இருக்கிறார்கள் ஆதம் இருக்கிறார்கள் ஏதாம் இருக்க ஆதம் இருக்கிறார்கள் هذا ما فيقولون له أنت أبو البشر خلقك الله بيدي ونفخ فيك من روحه وأمر الملائكة فسجدوا لك اشفع لنا إلى ربك هذا ما الله أمغلي تنوري كرتال پديتان تنوري روحي وودنان الله رب العالمين ملك ربنا بريند هذا ملِكِ الصلاة والسلام شلوا واركله هذا ملِكِ الصلاة والسلام شلوا واركله فيقول آدم كن فيقول آدم إن ربي قد غلّب اليوم غضبا لم يغضب قبله مثله ولم يغضب بعده يا رب إن غرِفَن இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் இருக்கப் போவதில்லை என்ற கோபத்தோடு இருக்கிறான் என் நிலைமை என் நிலைமை எனக்கு தெரியாது செல்லுங்கள்

எங்களால் பேச முடியாது எங்களால் அந்த இடத்திலே சொல்ல முடியாது எங்கள் நிலைமையை அறியாமல் இருக்கிறோம் என் நிலைமை என் நிலைமை செல்லுங்கள் முகம்மது ரசூடத்திலே வருவார்கள் இந்த உலக மக்கள் எல்லாம் எல்லாம் முகமது ரசூலை நோக்கி பயணிப்பார்கள் எங்கே முகமது ரசூல் கூட்டம் மக்கள் தன்னை நோக்கி வருவதை கண்ட முகமது ரசூல் சொல்லல்லாக ஒலகி வசல்லம் விரண்டு செல்வார்கள் எங்கே எங்கே ரொம்ப அரிசிக்கு அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் மக்கள் எல்லோரும் அந்த கவலையோடு அந்த சப்தத்தோடு வருவதை பார்த்த உடன் ரப்பின் முன்னால் சுஜூதிலே விழுந்து விழுந்துவிடுவேன் அல்லாவை புகழ்வேன் அந்த வார்த்தைகளை இந்த உலகத்தில் யாரும் இதற்கு முன்னால் உச்சரித்திருக்க மாட்டார்கள் இருக்க மாட்டார்கள் சஜிதா வெளி அழுந்து கொண்டு அழுந்து கொண்டு புகழ் புகழ்ந்து கொண்டு இருப்பேன் அல்லாஹ் ஆலமீன் பேச ஆரம்பித்தான் கொஞ்சம் கேளுங்கள் மறுமை நாளிலே அந்த ரப்புல் ஆலமீன் அவ்வளவு கோபத்திலே இருக்கக்கூடிய அந்த ரப் பேசக்கூடிய முதல் வார்த்தை என்ன தெரியுமா முகம்மது ரசூலை கொண்ட சமூகமே சொல்லல்லாஹு அலஹிவசல்லம் அந்த முஹம்மது ரசூலை உங்கள் தலைவராக எடுத்துக்கொண்டு நடைபயண நடைபயணத்தை மேற்கொள்ளுங்கள் அந்த முஹம்மது ரசூலின் புகழை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுங்கள் ஏன் அந்த முஹம்மது ரசூலுக்கு அந்த ரப்பிடத்தில் இருக்கக்கூடிய கண்ணியத்தை பதவியை உயர்வை அந்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது திரும்ப சொல்கிறேன் அந்த முகம்மது ரசூலுக்கு அந்த ரப்பிடத்தில் இருக்கக்கூடிய பதவியை உயர்வை மதிப்பை அந்த முகம்மது ரசூலுக்கு அந்த ரப்பிடத்தில் இருக்கக்கூடிய பதவியை உயர்வை மதிப்பை அந்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது அந்த மனுஷர் மைதானத்திலே மக்கள் எல்லாம் தன் நிலைமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய முதல் வார்த்தை முகமது அவர்களே சொல்லி தலையை உயர்த்துங்கள் நீங்கள் கேளுங்கள் நான் கொடுக்கிறேன் நீங்கள் சிபாரிசை ஆரம்பம் செய்யுங்கள் நான் சிபாரிசை ஏற்றுக்கொள்கிறேன் முகமது ரசூல் தலையை உயர்த்துவார்கள் என்ன பேச போகிறார்கள் என்ன கேட்க போகிறார்கள் யாரை பற்றி பேச போகிறார்கள் அல்லாவிடத்திலே தன் மகள் பாத்திமாவை பற்றியா ரத்து எல்லா தன் மகன் தன் மனைவி ஆயிஷா ரத்து எல்லா பற்றியா தன் குடும்பத்தார்களை பற்றியா அப்துல் முத்தலிபை பற்றியா அபூ தாலிபை பற்றியா அல்ல கல்ல கல்ல முகமது ரசூல் சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் நாளை மறுமையிலே அந்த மாஷர் தினத்திலே பேசக்கூடிய முதல் வார்த்தை یا امتی، یا امتی. رب ان سموح. ان رب امتی امتی ان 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 اللہ سمو نرآرے பாவங்களை சுமந்து கொண்டு குற்றங்களை சுமந்து கொண்டு உனக்கு மாறு செய்துவிட்டு பாவங்களோடு என்ன செய்வதென்று தெரியாமல் இந்த அடிமைகள் என் சமூகத்தின் மனிதர்கள் உனக்கு முன்னர் வந்து நிற்கிறார்கள் இவர்களை சொற்கத்திலே அனுப்புயா உன் தந்தை இடத்தில் எவ்வளவு பாசத்தை காட்டிய உன் தாயிடத்தில் எவ்வளவு பாசத்தை காட்டிய உன் பிள்ளைகளிடத்தில் எவ்வளவு பாசத்தை காட்டிய யாரை எல்லாமோ பற்றி பேசுகிறப்பாய் உன் பிள்ளை இடத்திலே உன் மனைவியிடத்திலே நீ முஹம்மது ரசூல் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பு என்றே காவது இருக்கிறாயா முகம்மது சமூகமே இந்த உலகம் முகம்மது ரசூலை எவ்வளவு தூற்றுகிறது இந்த உலகம் இந்த உலகம் முகம்மது ரசூலை பற்றி எவ்வளவு அருவறுக்கத்தக்க அசிங்கமான படங்களை எல்லாம் எடுத்து வெளியிடுகிறது என்ன செய்தாய் முகம்மது ரசூலுக்காக உன் தந்தைக்காக உழைக்கிறாய் உன் தாயுக்காக உழைக்கிறாய் உன் பிள்ளைகளுக்காக உழைக்கிறாய் நாளை மறுமையில எவ்மையை பிற்ருல் வருவுமினாசி ஓமி ஹி வாமி ஒ சாஹிப தஹி பவனே உன் தந்தை உன்னை பார்த்து விரண்டு ஓடுவார் உன் தாய் உன்னை பார்த்து விரண்டு ஓடுவாள் உன் மனைவி உன்னை பார்த்து விரண்டு ஓடுவாள் உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து விரண்டு ஓடுவார்கள் நீ விரண்டு சென்றாலும் எந்த ரசூலை நீ நான் இந்த உலகத்திலே மறந்து வாழ்ந்தோமோ அந்த ரசூலை நாம் மறந்தாலும் அந்த ரசூல் எம்மை மறக்காமல் அல்லாஹ் உடனத்தை சஃபாச்சே சஃபா ஹம்மது ரசூல் சொல்லி சொல் நேசம் கோல் உன் தாயை விட நேசம் உன் தந்தையை விட நேசம் இந்த ஒட்டுமொத்த உலகத்தை விடவும் வெளிப்பாடு என்ன என்ன வெளிப்பாடு வெள்ளிப்பாடு வெள்ளிப்பாடு ரசூல்லாவின் கொண்டாடுவதா ரசூல் இல்லாவிற்கு முழுது போதி புகழை சேர்ப்பதா என்ன வெளிப்பாடு வாழ்க்கையிலே கொண்டு வா அந்த முகம் ரசூலை பேச்சிலே கொண்டு வா முகத்திலே கொண்டு வா ஆடையிலே கொண்டு வா நடையிலே கொண்டு வா பண்பிலே கொண்டு வா நீ பொய் பேச மாட்டாய் ஏன் என் முகம்மது ரசூல் பொய் பேசியதில்லை நான் புறம் பேச மாட்டேன் ஏன் என் முகமது ரசூல் புறம் பேசியதில்லை அந்நிய பெண்ணிடத்திலே பேச மாட்டேன் ஏன் முகமது ரசூல் அனுமதித்ததில்லை அந்நிய பெண்களை பார்க்க மாட்டேன் ஏன் முகமது ரசூல் அனுமதித்ததில்லை அன்னிய பெண்ணை காதலிக்க மாட்டேன் ஏன் முகமது அனுமதித்ததில்லை என் முகத்திலே தாடி இருக்கும் ஏன் முகமது வளர்த்தார்கள் உன் பிள்ளையின் வாழ்க்கையில் உன் மனைவியின் வாழ்க்கையில் உன் குடும்பத்தின் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த உலக சூழ்நிலையில் நீ வாழும் காலமெல்லாம் உனக்கு காற்றுக் கொடுத்த வழிமுறையில் ரப்பு சொல்லுகிறாள் இந்த முகம்மதிடத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லுல்லாஹ் வழகிவர் செல்லம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி மாதிரி இருக்கிறாதே எடுத்து செல்லு வா வா ரசூலின் வாழ்க்கையை படிப்போம் வாருங்கள் அந்த சுண்ணாக்களை இந்த உலகத்திற்கு பறை சாற்றுவோம் உலகத்தை எதிர்த்தாலும் முகம்மது ரசூலின் ஒரு சுண்ணாவை செயல்படுத்துவதற்காக உலகத்தை எதிர்த்திருப்போம் முகம்மது ரசூலின் சுண்ணாவை உயிர் சஹாபாக்கள் அதற்காக வாழ்ந்தார்கள் ஒட்டுமொத்த அறிஞர்களும் அதற்காக வாழ்ந்தார்கள் மறந்து கொண்டிருக்கிறது இந்த சமூகம் விழிப்புணர்வு விழிப்புணர்வு பற்றி கொள்ளட்டும் எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக கூறிக்கொள்கிறேன் நிலைமை என் சமூகத்தின் நிலைமையா அல்லா அல்ல விசாரணை ஆரம்பம் செய்ய சொல்லுவான் நபிமார்களுக்கு விசாரணை முடிவடையும் அழைப்பான் சென்றாயா மக்களிடத்திலே நூஹை சென்றேன் மக்களை வந்தார்களா இல்லையா நூஹை வரவில்லை யார் சாட்சி உஹை நீ சொல்லுகிறாய் வந்தார்கள் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் வரவில்லை என்று யார் சாட்சி முகம்மதுன் உம்மது முகம்மதுன் உம்மது யார் சாட்சி எனக்கு நீ இறுதியாக ஒரு தூதரை அனுப்பினாயே என்ன பெயர் முகம்மது ரசூல்லா சல்லுல்லாஹ் செல்லம் அவர்களும் அவர்களுடைய சமூகம் யார் அவர்கள் சமூகம் யாருக்கு சாட்சி சொல்லுவதற்காக இந்த கிறிஸ்தவர்கள் உன்னை என்கிறார்கள் நீ கூறினாயா இருக்கும் வரை நான் அறிந்தேன் நான் மக்களுக்கு ஏவினேன் உன்னை வணங்கும்படி உயர்த்து பட்டு விட்டாய் நான் மரணித்து விட்டேன் அதற்கு பிறகு தெரியாது அல்லாஹ் எனக்கு என்ன நடந்தது என்று செல்லுங்கள் எல்லா காபிர்களும் முஷிரிக்குகளும் யாரை வணங்கினீர்களோ அவர்களுக்குப் பின்னால் நரகம் உங்களுக்கு கூலியாக பேச்சு கிடையாது விசாரணை கிடையாது எந்த காஃபிரையும் அல்லாஹ் விசாரணை செய்ய மாட்டான் எந்த முஷிரிக்கையும் அல்லாஹ் விசாரணை செய்ய மாட்டான் செல்லுங்கள் இந்த படைத்த இறைவன் ஒருவனை விட்டு யாரை யாரை எல்லாமோ வணங்கினீர்களோ செல்லுங்கள் அவர்களுக்கு பின்னால் யாரோ பாதுகாப்பான முஸ்லிம்களை அதற்காக உழையுங்கள் உழைப்போம் அவர்களை பாதுகாப்போம் அந்த மருமை நாளிலே விஷா அல்லாஹ்